தங்கம் விலை என்னதான் உயர்ந்துகிட்டே இருந்தாலும் நம்ம எதுக்கு தங்கத்துல போய் இன்வெஸ்ட் பண்றோம்? ஏதாவது ஒரு அவசர தேவைன்னா நம்ம அதை அடமானம் வச்சு பணத்தை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கு. ஆனா தங்கம் மட்டும் இல்ல, இனிமேல் நீங்க வெள்ளியையும் இதே மாதிரி அவசர தேவைக்காக அடமானம் வச்சுக்கலாம். அதுக்கான வழிகாட்டுதல்களை ஆர்பிஐ கொடுத்துருக்காங்க. அப்படி வெள்ளியை எப்படி நீங்க அடமானம் வைக்க முடியும், என்னென்ன இதெல்லாம் அலோவ் பண்றாங்க, அதுக்கு என்னென்ன ரெகுலேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சமீபத்தில் ஒரு முக்கியமான கைட்லைன்ஸை வெளியிட்டிருந்தாங்க. அதுல அவங்க நகை கடன்ல என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, இனிமேல் பேங்க்ஸ்லாம் ஒரு கோல்டு லோனை இஷ்யூ பண்றதுல எதெல்லாம் கவனிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆனா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கம்ப்ளீட்டா தங்கத்துக்கு ஆப்போசிட்டா வெள்ளிக்கும் இனிமேல் நீங்க லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி வெள்ளி லோன் கொடுக்கறதுக்கு என்னென்ன கிரைட்டீரியாஸ்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, வெள்ளியை நீங்க நகையாகவோ இல்லைன்னா காயினாவோ இருந்ததுன்னா தாராளமா அதுக்கு லோன் கொடுக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வெள்ளியே பார் ஃபார்மேட்ல இருந்ததுன்னா அதை வந்து லோன் கொடுக்கறதுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. மற்றபடி நீங்க நகையாகவோ இல்லை காயினாவோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு அகேன்ஸ்டா பிளட்ஜ் பண்ணி நீங்க லோன் வாங்கிக்கலாம். யாரெல்லாம் இதுக்கு லோன் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேங்க்ஸா இருக்கட்டும், என்பிஎஃப்சிஸா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கூட்டுறவு வங்கிகளா இருக்கட்டும், யாரெல்லாம் இப்போ தங்க நகை கடன் கொடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருமே தாராளமா வெள்ளிக்கும் கடன் கொடுக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க எந்த ஒரு பேங்கா இருந்தாலும் சரி, இல்லை நான் பேங்கிங் ஃபினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட வெள்ளியை பிளட்ஜ் பண்ணி அதன் மூலமா நீங்க பணம் வாங்கிக்கலாம். அடுத்தது, நான் எவ்வளவு வெள்ளியை பிளட்ஜ் பண்ண முடியும், அதுக்கு ஏதாவது கிரைட்டீரியாஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் கிரைட்டீரியாஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க நகையா பிளட்ஜ் பண்ணும் பட்சத்துல பத்து கிலோ வரைக்கும் அலோவ் பண்றாங்க, நீங்க தாராளமா பிளட்ஜ் பண்ணிக்கலாம். இல்ல காயினா பிளட்ஜ் பண்றீங்க அப்படின்னா அதிகபட்சமா ஐநூறு கிராம் வரைக்கும் உங்களுக்கு அலோவ் பண்றாங்க. ஸோ அந்த அந்த அப்பர் லிமிட் ரீச் பண்ற வரைக்கும் நீங்க எவ்வளோ காயின்ஸ் வேணாலும் நீங்க பிளட்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்தது, அதை எப்படி எவாலுவேட் பண்ணுவாங்க நீங்க கொடுக்குற வெள்ளியை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதிகபட்சமா ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் வாங்க போறீங்கன்னா நீங்க பிளட்ஜ் பண்ற வெள்ளியிலிருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அடுத்தது ரெண்டரை லட்ச ரூபாயில இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் இந்த கேட்டகரிக்குள்ள உங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னா நீங்க பிளட்ஜ் பண்ற வெள்ளியில எண்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அஞ்சு லட்ச ரூபாய்க்கும் மேல நீங்க லோன் எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க பிளட்ஜ் பண்ற தங்கத்திலிருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வெள்ளிக்கான ரெகுலேஷன்ஸா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான டென்யூர் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு மாசங்கள் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நீங்க வெள்ளியை பிளட்ஜ் பண்ணி பணம் வாங்கும்போது அடுத்த பன்னெண்டு மாசத்துக்குள்ள கண்டிப்பா நீங்க உங்களோட நகையவோ இல்ல காயினையோ திருப்பிடணும். ஒருவேளை அந்த டைம் ஃப்ரேம்குள்ள நீங்க திருப்பல அப்படின்னா நீங்க நோட்டீஸ் கொடுக்கணும். ஒருவேளை நோட்டீஸ் கொடுத்தும் நீங்க அந்த கடனை திருப்பி செலுத்தல அப்படின்னா வங்கிகளுக்கு உங்களோட வெள்ளியை ஏலத்துல விடுறதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இது கோல்டு லோன்ல இருக்கிற மாதிரி தான், ஒரு சில கண்டிஷன்ஸ் மட்டும் வெள்ளிக்காக மாத்திருக்காங்க. ஸோ இப்படிதான் தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கிறதுனால தங்கத்துல மட்டும் முதலீடு செஞ்சா போதுமா, இல்லை நான் கொஞ்சம் வெள்ளியும் வாங்கி வைக்கணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருந்திருக்கும். நீங்க முதலீட்டுக்காக மட்டும்தான் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்கும்னு நீங்க யோசிச்சுக்கோங்க. ஆனா ஒரு முதலீட்டையும் தாண்டி எனக்கு ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு உதவுற மாதிரியான ஒரு அசட் கிளாஸ் தான் நான் தேடுறேன், ஒரு அவசரம்னா டக்குன்னு போய் அதை நான் லிக்விடேட் பண்ணணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல நீங்க ஒரு அசட்ல முதலீடு செய்றீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்க தங்கத்துல மட்டுமே முதலீடு செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த காரணத்துக்காக இனிமேல் நீங்க வெள்ளிலையும் முதலீடு செய்யலாமா அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி பாருங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.